Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஆலியா கட் குர்த்தி டாப் வந்து எப்படி தைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். இதனோட கட்டிங் வீடியோ வந்து ஏற்கனவே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ தெளிவாக புரியும். வாங்க இது எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த சுடிதார் டாப்போட டாப் பீஸ் வந்து தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் தைச்சிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம நெக் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இது போல் ஒரு கிளாத் ஒன்று தச்சு எடுத்துக்கோங்க. புடவை ஓரம் அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி மூணு பக்கமும் அடித்து எடுத்துக்கணும். இதுவே நீங்கள் லைனிங் வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா அந்த லைனிங்கை இதுக்கு மேலே வச்சு தைச்சிட்டு திருப்பிக்கலாம். இது சிங்கிள் கிளாத்துன்றதுனால நம்ம இந்த மாதிரி துணி வச்சு தைக்கிறோம். இந்த துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே உங்களோட ஃப்ரண்ட் பீஸோட நல்ல பக்கம் இப்படி மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தைக்கும்போது விலகி போகாமல் இருக்கும். இப்போ இதை தைக்கலாம். இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறமா நம்ம மெயின் கிளாத்தில் துணி இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு கீழே வச்ச துணியையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் திருப்பும்போது அந்த ஷேப் கரெக்டாக வரும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த வியோட பாயிண்ட் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது நூலை கட் பண்ணிடாத, அதுக்கு நூலுக்கு மேலே கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே இப்படி திருப்பிக்கோங்க. துணியோட ரைட் சைடில் திருப்பிட்டு நம்ம இந்த துணி வச்சுருக்கோம் இல்லைங்களா உள்ளார, அதை வந்து இப்படி மடித்து இதுக்கு இந்த லைனிங் துணி மேலே ஒரு பதிஸ் தையல் போடலாம். இந்த மாதிரி ஒரு பதிஸ் தையல் போட்டதுக்கப்புறமா இதை அப்படியே உள்பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த நல்ல துணிக்கு மேலே ஒரு தையல் போடணும். ஒரு வாட்டி இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் கழுத்து வந்து நல்லா லுக்காக தெரியும். அவ்வளோதான், நம்ம டபுள் தையல் வந்து போட்டுட்டோம். அடுத்து பேக் பீஸ் தைச்சிக்கலாம். இந்த பேக் பீஸுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ஸ்கொயர் ஷேப்பில் வச்சு திருப்புறதுனால திருப்பிக்கலாம். அப்படி இல்லை இது யூனிக்குன்றதுனால நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிராஸ் பீஸ் வச்சு இது திருப்பிக்கலாம். இந்த கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணணும் தைக்கணுங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே நம்ம ப்ளவுஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க.
துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கத்தை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ தைக்கலாம். கிராஸ் பீஸை தைச்சதுக்கப்புறம் இங்கே இங்கே குட்டி குட்டியாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். இப்போது இந்த கிராஸ் பீஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு மேலே ஒரு பதிச்சு தையல் போடலாம். இது மாதிரி ஒரு தையல் பதிச்சு தையல் போட்டதுக்கப்புறமா உங்கள் துணியோட ராங் சைட் பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த கிராஸ் பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது போல் ஒரு மடிப்பு மடித்து இது அப்படியே உள் பக்கமாக திருப்பி ஒரு மடிப்பு மடிச்சுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி திருப்புறீங்க அப்படின்னா நம்ம மேலே போட்ட தையல் வந்து உள்ளே வந்துடணும். அந்த மாதிரி திருப்புங்க. திருப்பிட்டு இந்த ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். ஒரு வாட்டி இந்த மாதிரி மடித்து தைச்சதுக்கப்புறமா உங்கள் துணியோட ரைட் சைடில் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கலாம். டபுள் தையலாக இருக்கும்போது நம்ம நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இங்கேயும் டபுள் தையல் போட்டுக்கலாம். பேக் பீஸ் தச்சு முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஸ்லீவ் தச்சுக்கலாம். கையில் இந்த கீழே மடித்து தைக்கிறதுக்காக நம்ம அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, we cut பண்ணியிருப்போம். அதை வந்து இப்படி மடித்து தைச்சிருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு துணி விட்டுருந்தீங்களோ அதை தச்சிருங்க. அதே மாதிரி இன்னொரு கைக்கும் தச்சுக்கலாம். நம்ம ரெண்டு ஸ்லீவுக்குமே இந்த மாதிரி மடிச்சு அடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம டாப் பீஸை ஜாயின் பண்ண போகிறது இல்லை, நம்ம பாட்டம் பீஸை வந்து டாப் பீஸோட ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் மொத்தமாக எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட கட்டிங் வீடியோலேயே நம்ம கைக்குழி வந்து கட் பண்ணியிருப்போம், அதனால் இப்போ கட் பண்ண தேவையில்லை மறுபடியும். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பீஸில் வந்து நம்ம சுருக்கு வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் பீஸை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் பாட்டம் கிளாத்தில் இந்த ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்துக்கோங்க. பிரிச்சுட்டு இதை அப்படியே இதுக்கு மேலே வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு பின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சுருக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக சுருக்கு வச்சுக்கோங்க. இந்த பாட்டம் பீஸ் வந்து இந்த மாதிரி சுருக்கு சுருக்காக வச்சு இந்த டாப் பீஸ்க்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கணும் சுருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் வாங்க, இது எப்படி தைக்கணுங்கிற சொல்கிறேன். இந்த மாதிரி அந்த ரெண்டு பாயிண்ட்டையுமே ஒன்றா வச்சு ஒரு பின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனியாக கூட ப்ளீட் வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக நீங்கள் ப்ளீட் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட நூல் பிரிக்கிற ஊசி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுருக்கு வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக ப்ளீட் வச்சு தச்சுட்டு வாங்க. இந்த ஒரு பக்கத்தில் அந்த இடத்துல ஊசியை வச்சு நீங்கள் இன்னொரு பக்கமும் இது மாதிரி ப்ளீட் வச்சு தைக்கணும். இது ஒரு பக்கம் தச்சு தான் காமிக்கிறேன். நீங்கள் ப்ளீட் வச்சு தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு பக்கத்துக்கு இதே மாதிரி தான் இந்த சைடில் இருக்கும். நான் ஃபுல்லாகவே தைச்சிட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் பேக் சைட்லேயும் நீங்கள் வந்து ப்ளீட் வைக்கணும். பேக் சைடில் நீங்கள் ப்ளீட் வைக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது மட்டும்தான் இங்கே ஷேப்பாக வர்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பேக் சைடில் ப்ளைனாக இருக்கும். அதனால் நீங்கள் ப்ளீட் ஈஸியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு நான் பேக் பீஸ்லேயும் வச்சு காமிக்கிறேன். உங்களோட பேக் பீஸில் பாட்டம் பீஸையும் பேக் பீஸையும் இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஒரு முனையிலேருந்து குட்டி குட்டியாக சுருக்கு வச்சுட்டே வரணும். நான் ஃப்ரண்ட் பீஸில் சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி குட்டி குட்டியாக சுருக்கு வச்சுட்டே வாங்க. நீங்கள் வைக்கிற சுருக்கு வந்து உங்கள் பேக் பீஸோட சைஸில் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் சுருக்கு வச்சுக்கோங்க. நான் தச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம எல்லாத்துலேயுமே ப்ளீட் வச்சுட்டோம் பாருங்கள். ப்ளீட் வச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதே போல் பேக் பீஸும் காமிக்கிறேன் பாருங்க. பேக் பீஸ்லேயும் நான் ப்ளீட் வச்சுட்டேன். ஆலியா கட் குர்த்தியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த நெக்லையும் இந்த இடுப்புலையும் லேஸ் வச்சிங்கன்னா தான் நல்லா பார்க்க லுக்காக இருக்குமே. அது எந்த லேஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி சின்னதாக இருந்தாலும் பெரிய லேஸாக இருந்தாலும் ஆனால் லேஸ் வைக்கணும் கண்டிப்பாக. சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டபுளாக கூட வச்சுக்கலாம். இதே போல் இந்த நெக்கில் கொண்டு வந்து இது வரைக்கும் வந்து நேராக வந்துடணும். நேராக வந்ததுக்கப்புறமா இப்படி லைட்டாக இங்கே ஒரு திருப்பு திருப்பிட்டு இடுப்பு பகுதியிலையும் இந்த மாதிரி வச்சு தச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நெக்கில் இருந்து கொண்டு வந்து இங்கே நேராக கொண்டு போயிடணும். அதே போல் இந்த இடுப்பு பகுதியிலையும் லேஸ் வச்சிடணும். நான் வச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ஆலியா கட்டுக்கு ஃப்ரண்ட்டில் லேஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிட்டோம். இது இந்த என்னோடய லேஸ் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்றதுனால நான் டபுளாக வச்சுருக்கேன். உங்களோட இது இந்த சைஸ்க்கே நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னா சிங்கிளாக வச்சுட்டிங்கன்னா போதும். உங்களோட ஃப்ரண்ட் பீஸுக்கு மேலே இன்னொரு பீஸ் தச்சிருக்கோம் இல்லைங்களா, பேக் பீஸு, அதை இந்த மாதிரி வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம ஸ்லீவ் வந்து இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கைக்குழி வெட்டின பக்கம் வந்து ஃப்ரண்ட் சைடில் வர மாதிரி பார்த்துக்கணும்.
இந்த மாதிரி வச்சு இது போல் தச்சுக்குங்க. அதே மாதிரி இன்னொரு கையும் தச்சுக்கலாம். நான் தச்சுட்டு காமிக்கிறேன். நம்ம ஸ்லீவ் வந்து ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிட்டோம். ஸ்லீவில் எப்பவுமே தைக்கிற மாதிரி இல்லாமல் நான் இந்த பாட்டம் பீஸ் எடுத்து கொஞ்சம் வச்சா நல்லா இருக்குன்றதுனால நான் இந்த பார்டர் வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் தைச்சோம் இல்லைங்களா, அதே லேஸ் வந்து சிங்கிளாக வச்சுருக்கேன். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் தைக்கிறீங்க அப்படின்றதுனால குழப்பம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த இடத்துல ஃபோல்டு பண்ணி நார்மலாக ஸ்லீவ் தைச்சிருந்தேன். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இதுக்கப்புறம் வர வீடியோவில் நான் சொல்லித்தரேன். நம்ம ஃபுல்லாமே இப்போது ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து துணியோட ராங் சைடில் திருப்பிக்கணும். இப்போ அப்படியே ஃபுல்லாக துணியோட ராங் சைடில் திருப்பிட்டு சைடு வந்து நம்ம 1 இன்ச்சு வந்து தையலுக்கான அளவாக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே இப்படி தச்சிடணும். எல்லாம் இந்த 1 இன்ச் வந்து அப்படியே ஃபுல்லாக தச்சிருங்க. தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கீழே துணி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு இது போல் ஒரு ஃபோல்டு பண்ணி மறுபடியும் இன்னொரு ஃபோல்டு பண்ணி இந்த சேரீ ஓரம் அடிக்கிற மாதிரி ஃபுல்லாக தச்சிடணும். அதே மாதிரி பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டுத்துக்குமே தச்சுட்டு இந்த சைடில் விட்டுருந்த 1 இன்ச்சையும் ரெண்டு பக்கமும் ஃபில் பண்ணிட்டிங்கன்னா நம்மளோட சுடிதார் டாப் வந்து ரெடி ஆகிடும். நான் தச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ஆலியா கட் குர்த்தி டாப் வந்து தச்சு முடிச்சிட்டோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் உங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.